வணக்கம், இது நம்ம details மடம் மற்றும் ஒரு வீடியோ. தான் எடுத்த ட்ரெஸ்ஸை போட்டு பார்க்குறதுக்கு சுற்றி வளைச்சி பார்க்காங்க. அந்த ரூமில் கண்ணாடி இல்லாதால அந்த கதவை திறந்துட்டு பார்க்காங்க. மேலுக்கு ஒரு ரூம் ஒன்று தெரியுது, சேஞ்சிங் ரூம் ஒன்று தெரிய அங்கே போவோம்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே அந்த கதவுக்கு பக்கத்தில் மேலே போக வேணாம்னு சொல்லி எழுதியிருக்க. அவள் அதை பொருட்படுத்தாமல் மேலுக்கு போகிறாங்க. மேலே போனவங்க அந்த கதவை பூட்டிட்டு அந்த கண்ணாடிக்கு முன்னுக்கு நின்று கையை காலை தூக்கி பார்க்காங்க. அவங்க தன்னோட அழகை ரசிச்சுட்டு பார்க்குறப்போ அதுக்கு பிறகு தன்னோட கோட்டை கலட்டுறாங்க. கோட்டை கலட்டி வச்சுட்டு பார்க்குறப்போ அங்கே கீழே ஒரு ஷூ ஒன்று இருக்கு. அந்த ஷூவில் தடக்கி கீழே உள்ள பார்க்காங்க. அதுக்கப்புறமா தன்னோட ஷூவை கலட்டி இருக்கிறப்போ மேலுக்கு சீலிங்கில் சத்தம் ஒன்று கேட்குது. என்னன்னு சொல்லி பார்த்தா அந்த சீலிங் கொஞ்சம் கரண்டமாயிருக்க. அதை பெருசாக பொருட்படுத்த பார்த்துட்டு இருக்காங்க. தன்னோட கோட்டை கலட்டிட்டு புதுசாக வாங்கின கோட்டை போட்டு பார்ப்போம்னு சொல்லி கையில் எடுக்காங்க. அப்போ தான் அந்த அவங்களுக்கு முன்னாடி இருக்கிற அந்த கண்ணாடியில் படிப்படியாக தெரியுது. அதில் தூக்குப்பட்ட யாரோ செத்தவங்க அந்த படியில் நடந்து வர மாதிரி தெரிய பின்னாடி இருக்கிற கண்ணாடியை திரும்பி பார்க்காங்க. ஆனால் அந்த கண்ணாடியில் எதுவுமே தெரியலை. ஆனால் அவங்களுக்கு முன்னாடி இருக்கிற கண்ணாடியில் தான் அந்த செத்து போனவங்க வார மாதிரி தெரியுது. இவங்க பதட்டமும் பயமும் அடைஞ்சிட்டு அந்த கதவை திறக்காங்க, திறக்காங்க, திறவடலை. காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க, யாராவது உதவி செய்யுங்கன்னு சொல்லி கத்துறாங்க. ஆனால் அவங்க கத்துறது வெளியில் யாருக்குமே கேட்கல, அவங்களுக்கு மட்டும்தான் கேட்குது. ஒரு வழியாக ஒன்றும் செய்யலாமல் பயத்தில் அந்த மூலையில் போய் உட்கார்றாங்க. அதுக்கு பிறகு தன்னோட ஃபோனை எடுத்துட்டு வீடியோ ஆன் பண்ணி அந்த கண்ணாடிக்கு தான் எந்த கண்ணாடியில் பார்த்தாங்களோ அந்த கண்ணாடிக்கு முன்னே தன்னோட ஃபோனை நீட்டுறாங்க. ஃபோனை நீட்டி பார்க்குறப்போ அந்த படியில் படிப்படியாக நடந்து வந்த அந்த தூக்கு போட்டு செத்த உருவம் அவங்களுக்கு பக்கத்தில் வருது. இதுக்கு மேலே ஒன்றுமே செய்ய முடியாது என்று நினைச்சிருக்கிறப்போ தான் இதுக்கு அப்புறம் என்ன நடக்குன்னு சொல்லி இந்த சேஞ்சிங் ரூம் இந்த ஷார்ட் ஃபிலிமை பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வரும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஒரு ஆல் ஆப்ஷனை கொடுத்து சின்ன சப்போர்ட் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நான் தான் உங்கள் டிஜிஏ. நன்றி, வணக்கம்.